போச்சு கதிரு. ஆ செம்ம விளையாட்டு விளாட்றீங்க. போவோம் அந்த அளவுக்கு.
மொத்தம் முடிஞ்சு.
ஆ மனசெல்லாம் தாங்க முடியாது கதிரு. ஆனால் இது இதுக்கு இல்லைங்க, ஆளுக்கு இல்லை. இந்த ஒரு குதிரைக்கும் மாட்டுக்கும் தான் இந்த கேரவனே இருக்குங்க.
நாலு பண்ணலாம். நாலு பண்ணலாம். நாலு பண்ணலாம்.
எவ்வளோக்குண்ணா வாங்குறீங்க
இது ஆயிரத்துக்கு 50 ரூபாய்ங்க.
இந்த மாடுங்க? இந்த ஜோடி 50ங்களா?
ஜோடி ஜோடி.
இது எந்த வகை மாடுண்ணா?
இது மைசூர்.
மைசூர் வகை மாடுங்களாண்ணா? இவர் வந்து கோவத்தில் இருக்கிறார். இப்போ ஒரு கோவத்தை கரைக்கிறதுக்காக இப்படி கூட்டிகிட்டு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பா முடிச்சு எடுத்துட்டாருங்க. மனுஷன் நின்னானா காலி. இப்போ என்ன லாஸ்ட்டாக ஜல்லிக்கட்டில் போணுச்சுங்களாங்க?
அலங்காநல்லூர் பாலமேடு எல்லாம் போச்சு.
போச்சு கதிரு. ஆ செம்ம விளையாட்டு விளாட்றீங்க. போவோம் அந்த அளவுக்கு.
மொத்தம் முடிஞ்சு.
ஆ மனசெல்லாம் தாங்க முடியாது கதிரு. கதிருக்கு வயசு எத்தனைண்ணா? கதிருக்கு வயசு எத்தனைண்ணா?
வயசு 14 வயசு. 14.
14 வயசு கதிரு. பார்த்துக்கோங்க. இதோட சொந்தக்காரு அண்ணன் தான், ராஜா அண்ணன், நாமக்கல்.
ராஜாண்ணே. நாமக்கல் சேலம் ராஜா. தெரியல.
பாரு போட்டு தள்ளிடுவாரு போல இருக்குதுங்க. ஒரு மரக்கண்ணே முடிஞ்சு போச்சு.
போச்சு.
ஆ இந்த மாட்டெல்லாம் நான் ஓரமாக பார்த்தது, இது பக்கத்தில் பார்க்கறது பாருங்க. இந்த மாட்டெல்லாம் நம்ம பக்கத்துலேருந்து பார்க்க முடியுமா? அதான் சாதுவாக இருக்கா இல்லை என்னன்னு தெரில. இது எத்தனை குட்டியாக பெருசான்னு கூட அந்த அளவுக்கு பயமாகவும் இருக்குது. ஆனால் மாடு பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம இருக்கலாம். இவ்வளோ பக்கத்தில் நான் மாட்டை பார்க்குறது இதுதான் முதல் தடவை பார்க்குறேன். மாட்டுக்கு நம்ம பயப்படல, மாடு என்னை பார்த்து பயப்படுதா, நான் பாட்டு பார்த்து பயந்துட்டு இருக்கிறேன். இல்லையே பார்த்தீங்கன்னா செவலக்காலை செங்காலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரகம் வகையெல்லாம் இருக்குது. இங்கே செவலக்காலை இதெல்லாம் விற்கிறதுக்கும் சரி ஒரு ஷோக்கும் சரி வச்சுருக்கிறாங்க. இது உழவு மாட்டுக்காகவும் ஒரு பயிர் வகைக்காகவும் செஞ்சுருக்கிற மாட்டு இனங்க. ஒரு பண்ணையிலேருந்து வந்த மாடு சூப்பராக இருக்குது பாருங்க.
இங்க போடுறா.
மாடு பாருங்க, குள்ள வகையிலே இருக்கிற சின்ன வகையாக இருக்கிற மாடு.
பெரியப்பா எங்களும் போயிட்டு இருக்கிறேன்.
இவ்வளோ வகையாக இருக்கிற குள்ள மாடு. கோவம் அதிகமாக இருக்குது. பாருங்க.
மைசூர் மாடுங்களா? இன்னைக்கு சந்தையில் லாஸ்ட்டு நாள், அதனால் இன்னைக்கு சந்தைக்கு வரதவங்களாம் ரொம்ப இதாக இருக்காங்க. இதை வந்து மைசூர் மாடு, குதிரை ஃபார்ம். இதை பாருங்க, இந்த குதிரை ஃபார்மு அதான் யூனிக்காக. அந்த குதிரையோட கொம்பு, அந்த காது வந்து ஒட்டணுமாங்க. நம்மளோட மாட்டோட இனத்துலேயே பார்த்தீங்கன்னா காங்கேயம் காளை, இது செவலக்காளை. காளை மாடு பார்த்தீங்கன்னா நல்லா கம்பீரமாக இருக்குது பாருங்கள். இந்த கம்பீரத்துக்கு தான் நம்மளுக்கு பேர் போனதாக இருக்கும் இந்த மாட்டோட வகை. இது ஏ சாமி, இந்த மாதிரி மழை பெஞ்சு மழை பெஞ்சு இந்த வருஷம் அந்தியூர் சந்தையே வந்து பார்க்க முடியாத மாதிரி பண்ணிடுச்சுங்க. பாருங்க, சும்மா அந்த மருது இதோட நேமு செம்மையாக இருக்குது பாருங்க, பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்பீரம். இதோட திமிலை பார்த்தாலே இது திமிழ் எவன் தொடுவான் அந்த அளவுக்கு சும்மா கெத்தாக இருக்குது. ஹார்ஸ் கதிரே, உங்கள் ஆட்டத்தை பார்க்க ஆளா நானுங்க. அவரும் அப்படிதான் குதிரை. இந்த மாதிரி இடத்துனால தான் இந்த வருஷம் குதிரை சந்தையே நாறி போச்சு. இந்த வகை மாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வெள்ளை மாடுன்னு சொல்லுவாங்களே, அந்த வெள்ளையும் காளை மாதிரி ஹைபிரிடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த மாதிரி மாடுலேயே பார்த்தீங்கன்னா அந்த கலப்பெல்லாம் கொண்டு வந்துருவாங்க. அந்த கலப்பில் வந்து இவ்வளோ மாடு இருக்கிறது எந்தெந்த மாடு வகைன்னு தெரியாது. ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு வகையில் இருக்கும். அந்த மாட்டு வகையில் தான் நம்ம பார்க்குறது. அதுக்கிட்ட ஜாதி இதெல்லாம் பார்ப்பாங்க. கொம்பு பார்த்து வாங்குவாங்க, அதுக்கப்புறம் இழுத்து ஒன்று பார்த்து வாங்குவாங்க. பாருங்க, அப்படியே நந்தி பகவான் மாதிரியே போஸ் கொடுக்குது. இது நாட்டு மாடுல என்ன வகைண்ணா இது? இது காங்கேயங்கண்ணா, ஒரிஜினல் காங்கேயன் மாடு இல்லை பசு மாடுங்க. நாட்டு மாடு மாடு பாலுங்க. இது வந்து நாட்டுல ஒரிஜினல் காங்கேயம் காளையாங்க. மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா இது வந்து கர்நாடகா மாடுங்க. இது நம்ம தமிழ்நாடு இது வகையாக இருக்கும். கர்நாடக மாடெல்லாம் இது விற்கிறது செவ்வாழை காளை செவலை காளைன்னு இருக்குது. இந்த காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சேல்ஸுக்கு எடுத்துக்கிறாங்க, நாளையோட முடிஞ்சிடும். அதனால் இன்றைக்கி அதுக்கும் பார்த்துட்டு போயிரு. சிங்கம் சிங்கலாக நிற்கிற மாதிரி செவலைக்காளை எவ்வளோ அழகாக நிற்கிது பார்த்தீங்களா? சும்மா அப்படியே பயங்காத்திரமா தின்னுசா.
சூப்பராக இருக்குங்க. என்ன அடுத்த வருஷம் தான் நம்ம இவங்களெல்லாம் பார்க்க முடியும். இது ஒரிஜினல் காங்கேயம் காளை. ஆ போதும் போதும். ஆ எல்லாம் ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு வகை ஒவ்வொரு ரகம் தாங்க. மாட்டிலே ரொம்ப உயர்ந்த ஜாதி மாடானா அந்த மாடு வகைகள்லாம் இங்கே தான் பார்க்க முடியும். இந்த மாடு வகையில் பாருங்கள், அந்த ஆடு இருக்கிறதுலே கெடா ஆடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஆடு வகை. இதுதான் கர்நாடகா மாடு. கர்நாடகா மாடுக்கு இந்த மாடு வந்து கொம்பை வந்து முறுக்கி விட்டுருக்குறாங்க. நேராக அது கூராக வரணுங்கிறதுக்காக அந்த மாட்டோட கொம்பை நேராக குறுக்கி விட்டுருக்காங்க. இது ஒரு காங்கேயன் காளை. இந்த காங்கேயன் காளை தான் ஒரிஜினல். பாருங்க, நந்தி மாடு படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதுதான் ஓங்கேல் மாடு. நிறைய கர்நாடகா ஆந்திரா படத்துலலாம் பார்க்கக்கூடிய அந்த மாடு வகை. இது நந்தி அப்படியே படுத்துட்டு இருக்கிற அந்த போஸ்ட்லேயே கொடுத்து உட்காந்துட்டு இருக்கிற மாடு. இதுதான் ஓங்கேல் மாடு. இந்த ஓங்கேல் மாடு தான் இருக்கிறதுலே ஹைட்டுலேயும் ரொம்ப பெருசாக அதிகம். இதுதான் அந்த மாடு வகை தான். இந்த மாடு தான் வந்து ஓங்கேல் மாடுங்களாயா? இது இருக்கிற ஹைட்டு எவ்வளோ வரும்? 7 அடிக்கு மேலே. இது வந்து இப்போ ஷோக்காக கொண்டு வந்திருக்கீங்களாங்கய்யா? இது ஆந்திரா மாடு தானே இந்த வருது? படத்தில் நடித்த காளைங்களா? என்ன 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 படம்? யார் இது? கார்த்தி இதுலையா? சூர்யா தம்பி இதுலைங்களா? இதுலையா? கொம்பன்லையா? மெய்யழகன் இப்போ நடித்த படத்துலையா? இந்த மாடு கார்த்திக் படத்தில் இப்போ மெய்யழகன் படம் வந்திருக்கு இல்லைங்க. மெய்யழகன் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அந்த மெய்யழகன் படத்தில் தான் இந்த மாடு இருக்குது. இந்த மாட்டை நம்ம அந்த படத்தில் பார்க்கலாங்க. இந்த மாடு காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சேல்ஸுக்கு, நாளைக்கெல்லாம் வந்தீங்கன்னா இல்லை. இன்றைக்கெல்லாம் வந்து இந்த மாடு வந்து ஒரு ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 30,000. இது வந்து நல்லா ப்ரீட் ஆகக்கூடியதான். இப்போ வந்து குட்டி போட்டு வந்து பார்த்திங்கன்னா இது 7 மாதம் 4 மாதம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மாடு வகையெல்லாம் இங்கே நிறையா இருக்குது. ஒவ்வொரு ரகத்தில் பாருங்கள், இது என்ன ரகம்னே தெரியலைங்க. ஆனால் இந்த ரகம்லாம் நிறையா இருக்குது. மாடில் ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு வகை. இது என்ன மக வகைங்கலாம் வந்து இது எந்த வகைங்கண்ணா?
காங்கேயம் மாடு.
காங்கேயம் ஒரிஜினல் காங்கேயம் மாடுங்களா நாங்கண்ணா? இது நீங்கள் சேல்ஸுங்களாண்ணா இல்லை நீங்கள் ஷோக்காக்குனாங்கண்ணா?
சேல்ஸ் சேல்ஸ்.
இது என்ன ரேட்டுக்கு வருங்கண்ணா இது மாடு?
ஆனால் மாடு 65 ரூபா சொல்லிச்சுங்க.
65 ரூபாங்களாண்ணா? இது கன்று போட்டதுங்களாண்ணா? இது ஒன்று கன்று போட்டது.
கன்று போட்டு கன்று காலக்கண்ணோட இருக்குங்க. ஆ கன்று ஆமாம்.
இந்த மாடு வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் காங்கேயம் காளைங்க. இதெல்லாம் எல்லாமே காங்கேயம் காளை. இந்த காங்கேயம் காளைக்கு எல்லாமே பார்த்துட்டு இருக்குன்னு எடுக்கிறாங்க. இந்த காங்கேயம் மாட்டுலேயே மாட்டு இனத்துலேயே பார்த்தீங்கன்னா இதுதான் ஹையஸ்ட்டு காங்கேயம் காளை. இந்த காங்கேயம் காளை ப்ரீடுக்காக தான் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ப்ரீடுக்காக வாங்கிட்டு போய்ட்டு தான் இங்கேருந்து நம்ம கிட்டேருந்து கொண்டு வந்து விற்பாங்க. அந்த அளவுக்கு மாடுக்கெலாம் தமிழ்நாட்டில் மாட்டுக்கு மனுஷனுக்குள்ள வித்தியாசங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. மாடு இல்லாமல் எதுவுமே கிடையாது. அதே பார்த்திங்கன்னா இப்போ இந்த எருமை மாடு ஒரே ஒரு எருமை மாடு தான் பார்க்குறேன். இன்னும் இதில் விட பெரிய எருமை மாடுங்களாம் உள்ளார இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோக்குண்ணா வாங்குறீங்க
இது ஆகுதுங்க 50 ரூபாய்ங்க.
இந்த மாடுங்க? இந்த ஜோடி 50ங்களா?
ஜோடி ஜோடி.
இது எந்த வகை மாடுண்ணா?
இது மைசூர்.
மைசூர் வகை மாடுங்களாண்ணா? இது வந்து உழவுக்காண்ணா?
உழவு.
உழவுக்காக மட்டும் இது பயன்படுற மாதிரி, வளர்த்துறதுக்கு ஜாதிக்கு.
உழவுக்கு வளர்த்துறதுக்கு ஜாலிக்கு.
இருக்கிறதுலே ரொம்ப பெரிய மாட்டில் இதுதான் ஃபஸ்ட் மாடாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பார்க்க பார்க்க அப்படி இருக்குங்க மக்களே. இன்னும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த மாடை நான் பக்கத்தில் இந்த இதில் பார்க்க முடியாது. நான் பார்க்குறேன். ஆனால் அது மாடு சாப்பிட்றதுக்கு தான் மும்முரமாக இருக்குது. நம்மக்கிட்ட வீடு பார்க்கல. இந்த பக்கத்தில் நிற்கிறது காங்கேயங்கிற வீடு. இருக்கிற கோவம் இப்போ கொஞ்சம் கோவத்துலேருந்து கம்மியாக இருக்குது. நம்ம பார்க்குற வகையிலேயே இதுவும் வந்து பார்த்திங்கன்னா காளை, அது அங்கே இருக்கிறது பாருங்கள், அதாவது செவலக்காளை. இந்த செவலக்காளைக்கும் இந்த காளையும் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே இப்போ 2 தடவை ப்ரைஸ் அடிச்சுக்குதுன்னு இந்த அண்ணா சொன்னார். நான் அந்த அண்ணா பேசுகிறதுக்கு முடியாமல் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. நான் பார்க்க ஒவ்வொரு வகை காளையும் ஒவ்வொரு ரகமாக இருக்குதுங்க. கூட்டத்தில் இந்த மாதிரி வெயில் இப்போ அடிக்குது. இந்த அடிக்கிற நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா காலையிலே வர மாட்டுக்கு இந்த மாடு, இந்த செவலக்காளை, இந்த மாட்டோட வகை, இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். இது குட்டின்னு நினைக்காதீங்க, குட்டி செம்ம சீரு சீருது. இந்த சீருதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாட்டு வகையெல்லாம் நான் பார்த்தது பக்கத்தில் பார்க்குறதுலாம் ஒரு பெரிய விஷயந்தான். ஆனால் அந்த அளவுக்கு நான் பார்க்குறதுல ரொம்ப அமேசிங்காக இருக்குதுங்க. மாடுங்க இப்போ மாட்டை 27,000மா.
நான் 30 ரூபா விலை சொல்லிட்டு வேண்டாம், 27 ரூபா கொடுங்க. உங்களுக்கு ஆகிற விலை கேளுங்க, கட்டுப்படியான கொடுக்குறேன்.
காங்கேயங்காலன்னு சொல்லக்கூடியது பாருங்க, அவ்வளோ அசால்ட்டாக நிற்கிது. பக்கத்தில் போனோம்னா சோலி முடிஞ்சிச்சு. ஓரமாக தான் நிற்கி ஓரமாக தான் பார்த்தாகணும். இவ்வளோ பெரிய மாட்டை நான் இப்போ தான் பக்கத்தில் பார்க்குறேன். இந்த மாதிரி மாட்டெல்லாம் நான் ஜல்லிக்கட்டில் பார்த்ததோட சரி, அதை நான் நேரில் இப்போ தான் பார்க்குறேன்.